Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு காளமாடு இருந்துச்சுங்க. அந்த காளமாடுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பசி, சரியான பசி. உடனே அது அப்படியே விரக்தி, ஐயோ ரொம்ப பசிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. அது அந்த காளமாட்டு கண்ணுல ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த காளமாடு என்ன காட்சி பார்த்துச்சுன்னா, பக்கத்துல ஒரு குகை இருக்கு, அது பக்கத்துல நிறைய புல்லு எல்லாம் செடி எல்லாம் இருக்கு. உடனே அதை பார்த்துச்சு, ஆஹா நம்ம இந்த புல்லு எல்லாம் தின்னுட்டு இந்த குகையிலேயே நம்ம வசித்துக்கிடலாம், நல்லா இதுலயே நல்லா இருந்துக்கலாம், நம்மளுக்கு நல்லா இருக்கு இந்த குகை அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா ஒரு மனசுல மைண்டில் நல்லா திங்க் பண்ணி, ஆஹா இதை நம்ம நல்லா முடிவெடுத்துட்டோம், இதுலயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவெடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு அந்த குகையில போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பக்கத்துல ஓடி நிறைய மிருகங்கள் போச்சு. அந்த மிருகங்கள்லாம், மாடே மாடே நீ இங்கே வந்து தங்குறது ஓகே, ஆனால் இந்த குகையில வந்து ஒரு சிங்கம் ஒன்று இருந்துச்சு, அந்த சிங்கம் இப்போ இல்லை, வெளியில போயிருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் இந்த குகைக்கு வரும், அன்னைக்கு நீ செத்த அவ்வளோதான், உன்னைய பார்த்துச்சுன்னா அது கொன்றும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே இது சொல்லிச்சு, அது வந்த அன்னைக்கு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அது வந்த அன்னைக்கு பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருந்துட்டு. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, இது குகையில ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. திடீர்னு இப்படி பின்னால திரும்பி பார்க்க அங்கே தூரத்துல சிங்கம் வந்துகிட்டு இருக்கு. உடனே இதுக்கு பயமாயிட்டு, ஐயோ அதோட வீட்டுல எல்லாம் நம்ம இருக்கோம், இன்னைக்கு நம்ம சட்டினி அப்படின்னு சொல்லிட்டு மனசுல ஆனா தைரியமா இருந்துட்டு பயத்தை வெளியே காமிச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளமாடு என்ன பண்ணுச்சு, அப்படியே பின்னாடி அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து பின்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து அந்த சிங்கத்துக்கு நேரா கேட்கறபடி சத்தமா சொல்லிச்சு, ஏய் சிங்கம் வந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் தயாரா இருப்போம், சிங்கம் உள்ள வரையும் நம்ம இன்னைக்கு சிங்கத்தை எல்லாம் நம்ம அந்த சிங்கத்தை எல்லாரும் சேர்ந்து கடிச்சு தின்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காளமாடு உள்ள இருக்கிற மாதிரி சத்தம் போட்டு சொல்லிச்சு. இதை கேட்டுச்சு பாருங்க சிங்கம், அத்து புடுங்கி ஓட ஆரம்பிச்சிட்டு, ஐயோ காளமாடு கூட்டம் நம்ம குகைக்குள்ள இருக்கு, நம்ம தனியா போனோம்னா மாட்டிக்கிட்டோம் இன்னைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்பீடா ஓட ஆரம்பிச்சிட்டு ஓடி போயிட்டு அங்க ஓடி போயிட்டு அப்படியே மூச்சு மூச்சுன்னு இலைக்க இலைக்க இருக்கு. அப்போ அந்த சைட்ல ஒரு நரி வந்துச்சு. என்ன சிங்கராஜா நீங்களே பயந்து ஓடி வரீங்க அப்படின்னுச்சு. உடனே சும்மா என் குகைக்குள்ள நிறைய காளமாடு வசிக்கு போல, ஐயோ என்னைய கடிச்சு திங்கலான்னு பிளான் போட்டுச்சு, நல்ல வேளை தப்பிச்சோம் பிழைச்சோம் நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னோடனே, என்னது நிறைய காளமாடு இருக்கா, ஒரே ஒரு காளமாடு தானே இருக்கு, அதுகிட்ட கூட நாங்க சொன்னோமே நீ வந்துருவா, வந்தீங்கன்னா சிங்கராஜா வந்தா நீ போயிடணும்னு சொன்னதுக்கு எல்லாம் பாத்துக்கலான்லாம் சொல்லிச்சு, அது நல்லா உங்களை ஏமாத்திட்டு நீங்க ஏமாந்துட்டீல சிங்கராஜா, வாங்க நான் இப்ப கூப்பிட்டு போறேன், அது அவ்வளோண்டு குகையில எப்படி எத்தனை காளமாடு இருக்கும் நீங்க யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போச்சு. கூட்டிட்டு போனோன்னே இது உடனே, ஐயோ இல்லை இல்லை நீ பொய் சொல்றா, நீ வந்து என்னை மாட்டி விடலான்னு பார்க்க, நான் வரவே மாட்டேன், எப்போ அது சொன்னது என் காதுல இன்னும் கேட்டுட்டே இருக்கு, நான் வரவே மாட்டேன் அப்படின்னுச்சு. இல்லை சிங்கராஜா வேணாலும் நம்ம வேணா நான் வேணா உங்களுக்கு துணையா நான் உங்க கூடயே இருக்கிறதுக்கு நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டா, நான் என் வாழையும் உங்க வாழையும் கட்டிக்குவோம், நானும் அப்படியே சேர்ந்தா நானும் சேர்ந்து தானே சாவ போறேன், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரெண்டு பேரும் சேர்ந்து போனவ. உடனே அதை அந்த காளை மாடு பார்த்துட்டே இருந்துச்சு. ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து வரவள இந்த நரி போய் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டு இப்ப நம்ம நரிக்கும் சேர்த்து பாடத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து, ஐயா நரியாரே நரியாரே சிங்கத்தை கூட்டிட்டு வந்துட்டீங்களா, வாங்க வாங்க வாங்க, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. பத்தியா நரி நீ என்னைய ஏமாத்திட்டான்ல அப்படின்னுச்சு. உடனே ஐயோ அவன் பொய் சொல்றான், சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பாருங்க உங்க கூட தானே வாரேன் அப்படின்னு. நல்லா கைத்தை கெட்டி கூட்டிட்டு வந்துட்டீங்களா, தப்பிச்சு போயிருன்னு சொல்லிட்டு தானே கயிறு நான் சொன்ன மாதிரியே கயிறு கட்டிட்டீங்க தானே, சரி சரி கொண்டு வாங்க அப்படின்னுச்சா. உடனே சிங்கம் அத்து புடுங்க ஓட ஆரம்பிச்சிட்டு அது பின்னாலேயே நிறைய சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. ஓடி போயிட்டு நரி பொத்துன்னு விழுந்துச்சு பார்த்தீங்களா. சிங்கத்துக்கு கோவம் வந்துட்டு, டேய் நரி நீ என்னையே பழி வாங்குவியா, அதுகிட்ட நீ உன்னைய மாட்டி விடுறேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்திருக்கா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு நிறைய கொத்தரி எடுத்து தின்னுட்டுங்க. அதே போலதான் வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம நம்பி ஏமாந்துரும். இந்த பழி வாங்குறது அப்படிங்கிறது வந்து மனுஷனுக்கு வந்து அது எல்லாருக்குமே இருக்கு. அது யாரையும் நம்பி, அது கூட பிறந்த இருந்தாலும் சரி, இல்லை நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தன் நல்லா வாரான் அவனை விட கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஏறிட்டான் அப்படின்னா பொறுக்காது, எதையாவது ஒன்று பண்ணி அவங்கள தோக்கடிச்சிடணும் அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்க. இந்த நரி மாதிரி, நரி வந்து என்ன பண்ணிச்சு, நல்லது செய்யலான்னு தான் நினச்சிச்சு. ஆனால் சிங்கம் என்ன நினச்சிச்சு, நரியை வந்து தப்பாகவே நினச்சி இதை நினச்சி. அதே மாதிரி தான் மனுஷர்களும் நம்மளை கவுத்து விட்டுருவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதுன்னு பைபிள்ல வசனம் இருக்குங்க. நாம வந்து ஆண்டவர் மேல மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும். மனுஷரை யாரையும் நம்பி எந்த காரியத்திலையும் ஈடுபடாதீங்க. அது வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, இல்லாட்டினா சொந்த பிஸ்னஸா இருந்தாலும் சரி, நீ வா நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அப்புறம் அப்படியே கையை கழுவி விட்டுருவாங்க. அதனால மனுஷனை நம்பாதீங்க, சரியா? கர்த்தரை மட்டும் நம்புங்க, வெற்றி நிச்சயம். Okay, bye.